வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஏரியா பார்த்திங்கன்னா சிதம்பரம் பக்கத்தில் டவுன் லிமிட்டை ஒட்டி இருக்கிற ஒரு ஏரியா பற்றி, உசுப்பூரில் ரீசேலுக்கு வந்திருக்க ஒரு வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு தான் உங்களுக்கு டிஸ்டன்ஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த அளவில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நிறையவே இருக்குது. இன்னும் எளிமையான முறையில் இந்த இடத்த உங்களுக்கு லொக்கேஷனை பற்றி சொல்லணுன்னா, சிதம்பரம் டு மயிலாடுதுறை போகிற ரூட்டில் ammapettai ஸ்டாப்பிங் வரும். அந்த ஸ்டாப்பிங்லேருந்து நியர்பை டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. பேக் சைடில் வந்து உங்களுக்கு நல்லா கிரில்லாம் வச்சு காம்பவுண்ட் சுவர்லாம் வச்சு நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சரியான லேண்ட்மார்க் பார்த்திங்கன்னா இந்த நகர் பேர் வந்து நித்யானந்தா கார்டன். நியர்பை ரோட்டரி கிளப்போட பில்டிங் வந்து பக்கத்துலேயே இருக்கும். இதுதான் இந்த இடத்துக்கு சரியான ஒரு லேண்ட்மார்க். நடராஜர் கோயில், அப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அப்புறம் இந்த இடத்துலேருந்து ஐ மீன் சிதம்பரத்துலேருந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டான பிச்சாவரம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வீட்டை பற்றின டீட்டெயில் வேணுங்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் தேவையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க மறக்காமல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Marangkotthi சேனலுக்காக பாலாஜி. நன்றி.